Thendral foundation உங்களை அன்போடு அழைக்கிறது. பெருமையோடு நான் அழைக்கிறேன். என்னுடைய வரவேற்பு உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த நன்மைகளை தரட்டும். அதி அற்புதமான வசந்தமான வாழ்க்கை உங்களுக்கு அமையட்டும். இன்று முதல் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கட்டும். நான் தரக்கூடிய பயிற்சிகளின் மூலமாக உடம்புல இருக்கிற வியாதிகள் குணம் ஆகுமா ஆகாதா? 100% குணமாகும். மருந்து மாத்திரை நான் தரப்போகிறேனா? ஒருபோதும் தரப்போவது இல்லை. மருத்துவத்தை ஆதரிப்பேனா? இல்லை. மருத்துவத்தை எதிர்ப்பேனா? அதுவும் இல்லை. மருந்துகள் இல்லாமல் யாரும் இந்த உலகத்தில் நகர முடியுமா? மருந்துகள் சில நேரங்களில் நமக்கு தேவை. உடம்பை குணப்படுத்திக் கொள்வதற்கு உணவு முறையை சரியா பார்த்தாலே, நம்மளோட வாழ்க்கை முறையை சரியாக பார்த்தாலே, உணவு முறை, உணர்வு முறை, இது ரெண்டும் சரியாக இருந்தால் நம்ம மிக பிரமாண்டமா வாழ முடியும். மைண்டில் நம்ம ஏதாவது நினைச்சோம் அப்படின்னா அதை நினைக்கக்கூடிய தாட் ப்ராசஸ், எண்ணங்கள் எல்லாம் நம்ம நரம்புகளையும் தசை நாறுகளையும் பாதிக்கும், பிடிச்சு இழுக்கும். நம்ம மைண்ட்ல இருக்கக்கூடிய மெமரி பயோ மெமரியா மாறி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சதை பகுதிகளுக்குள்ள நுழைஞ்சு நம்மளை இயங்க விடாமல் செய்யும். அப்ப உணவை மாற்றணும், உணர்வை மாற்றணும். நம்ம டயட் மட்டும் ஃபாலோ பண்றதுனால எல்லா நன்மையும் வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனாலதான் நான் உங்களுக்கு முத்திரை பயிற்சிகள் தர்றேன், தியான பயிற்சிகள் தர்றேன், யோக பயிற்சிகள் தர்றேன். நிறைய பயிற்சிகள் புதுமை புதுமையாக உங்களுக்கு தருவதற்கு காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு குணமாகிரும் அப்படிங்கிறதுனாலதான். எல்லாருக்குமே எல்லா மெத்தடுமே சரியானதா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. ஒரு சிலருக்கு ஒரு மெத்தடு ஒத்து வரும், ஒரு சிலருக்கு ஒரு மெத்தடு ஒத்து வராது. ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு விதமான உடல்வாகு அமைப்பை உடையவர். ஒவ்வொரு நபரும் விதவிதமான மனவாகு அமைப்பை உடையவர்கள். நீங்க வாழக்கூடிய சூழலியல் வேற. நம்ம டயட் ஃபாலோ பண்றவர் சுவிட்சர்லாந்துலேயும் இருப்பார், ஊட்டிலையும் இருப்பார், மலேசியால இருப்பார், சிங்கப்பூர்ல இருப்பார், கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருப்பார், அமெரிக்கால இருப்பார், கனடாவில் இருப்பார், எங்க வேணாலும் இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து ஒருவர் கடைபிடிக்கிறாரோ, இப்போ உதாரணத்துக்கு மாதுளம்பழச்சாறு நான் ஒரு நாள் எடுக்க சொல்றேன் அப்படின்னா, சிலருக்கு வயிறு வலியை கூட அது உண்டாக்கும், சில பேருக்கு மலமிளக்கி அது செயல்படும், சில பேருக்கு நுரையீரல் துன்பத்தை அது போக்கும். மிக சிறப்பான அற்புதமான இரத்த ஊக்கியாக சில பேருக்கு பயன்படும். ஒரே மாதுளம்பழம் பல பேருக்கு பல மாதிரி ஆக்ஷன் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, உங்க சுச்சுவேஷன், உங்களுடைய கிளைமேட், உங்களுடைய மைண்ட், உங்களோட உடலமைப்பினுடைய வியாதி எந்த அளவுக்கு இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரியும் இந்த ஜூஸ் வந்து வேலை செய்யும். அதுக்காக தான் ஜூஸ் டயட்னு தனியாக கொடுக்குறோம், ஃபாஸ்டிங் டயட்னு தனியாக கொடுக்குறோம், வாட்டர் டயட்னு தனியாக கொடுக்குறோம், மோனோ ஃப்ரூட் டயட்னு ஒன்று கொடுக்குறோம், பிரீத் டயட்னு ஒன்று கொடுக்குறோம், ஸ்பிரிச்சுவல் டயட்னு ஒன்று கொடுக்குறோம். ஒரு ஒரு நபருக்கும் தகுந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் டயட் அப்படின்னு ஒன்று கொடுக்குறோம். ஒரு ஒரு வியாதிக்கும் தகுந்த மாதிரி டிசீஸ் பேஸ்டு டயட்னு ஒரு டயட் ஒன்று கொடுக்குறோம்.
Anti ageing diet, age reverse program பண்ணுறோம், வெயிட் கெயின் டயட்டு கொடுக்குறோம், வெயிட் லாஸ் டயட்டு கொடுக்குறோம். இப்படி விதவிதமான உணவு முறைகள். இது எல்லாமே இது வரைக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி இல்லாமல் நம்ம புதுசாக ருசியாக ப்ரிப்பேர் பண்ண கற்றுக் கொடுக்குறோம். மிளகு சீரகம் பயன்படுத்தி எப்படி ஒரு கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம், மிளகு சீரகம் பயன்படுத்தி எப்படி நண்டு குழம்பு வச்சு குணமாகிறது, மிளகு சீரகத்தை பயன்படுத்தி ஒரு சாம்பார் வைக்கிறது எப்படி, பொரியல் இயற்கையாகவே அடுப்பில் இல்லாமல் பண்ணுறது எப்படி, ஒரு பாயாசம் பரங்கிக்காய் வச்சு தயார் பண்ணுறது எப்படி, பூசணிக்காய் வச்சு அடுப்பே இல்லாமல் நெருப்பு இல்லாமல் அல்வா பண்ணுறது எப்படி, பூசணிக்காயில கீர் பண்ணலாம், பூசணிக்காயில பாயாசம் பண்ணலாம், பூசணிக்காயில பொரியல், அவியல், சாம்பார் இதெல்லாம் பண்ணலாம் அடுப்பு இல்லாமல். தேங்காய் பால் வச்சு மோர் ரெடி பண்ணலாம், தேங்காய் பாலில் காஃபி, தேங்காய் பாலில் டீ, தேங்காய் பாலில் தயிர் ரெடி பண்ணலாம். இவ்வளவும் தேங்காய் பால்லேருந்து எடுக்க முடியும். தேங்காய் பால்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து நாம் எப்படி சாப்பிடலாம். வாழைப்பழம் அரைச்சி கொல கொலன்னு சில பேர் வந்து அல்வா மாதிரி எடுப்பாங்க. நான் சொல்கிற மெத்தட்ல எல்லாம் நீங்கள் என்கிட்ட கற்றுக்கிட்டு அரைச்சிங்கன்னா வாழைப்பழம் 2 செகண்டில் பச்சை தண்ணி மாதிரி மாறும், தண்ணி போல் மாற்றலாம். அதை பிடிச்சி எடுத்து அதுலேருந்து கொழுக்கட்டை வேறு, வாழைப்பழ கொழுக்கட்டை தனியாக எடுக்கலாம், வாழைப்பழ சாறு தனியாக எடுக்கலாம். வாழைப்பழம் பச்சை தண்ணி கிறிஸ்டல் கிளியர் கண்ணாடி மாதிரி இருக்கும் தண்ணி, அப்படி தண்ணியாக எடுக்கலாம். வாழைப்பழத்துல தண்ணி வரும். வாழைப்பழத்தை வாட்டராக மாற்றலாம். வாழைப்பழத்தை மாற்றாகவும் வாட்டராகவும் அதுக்கு மாற்று அடுத்த உணவாக அதில் கெட்டி வாழைப்பழம் கிடைக்கும். அந்த கெட்டியை பிடிச்சோம்னா கொழுக்கட்டை, வாழைப்பழ கொழுக்கட்டை. அதில் ஒரு தேங்காய் பூவை போட்டு பிடிச்சோம்னா கொழுக்கட்டை, வாழைப்பழ கொழுக்கட்டை. இப்படியெல்லாம் அற்புதமான இயற்கை உணவுகள், அற்புதமான சமையல் உணவுகள் எல்லாம் கொடுத்து தான் நம்ம குணப்படுத்துகிறோம். இப்போ Sivakasi யில் 21ஆம் தேதி ஏப்ரல் மாதம் குடும்பத்தோடு எல்லோரும் கலந்து கொள்ளும் விதமாக குணமாக்கும் கலை அப்படிங்கிற தலைப்பில் இலவச பயிற்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். காலைல 9 மணிக்கு முன்னே வரணும், சாயந்தரம் 5 மணிக்கு போயிடலாம். One day program. இந்த ப்ரோக்ராமோட ஸ்பெஷல் 2. ஒன்று, மதிய உணவு இடைவேளையில் அங்கே இயற்கை உணவு புதுசு புதுசாக தயாரித்து புதிய இயற்கை உணவுகள் ஒரு பிளேட்டில் 10க்கு மேற்பட்ட உணவுகள் டிசைன் டிசைனாக வைப்போம். அந்த ருசிக்கு நிகராக வேற ருசி இந்த உலகத்திலே இல்லை. அப்படிப்பட்ட உணவுகள் டிசைன் டிசைனாக கொடுப்போம். மிக பிரமாதமான, மிக பிரம்மாண்டமான, அதி அற்புதமான, மிக சிறப்பான, மிக சக்தி வாய்ந்த, மிக சத்து வாய்ந்த, இரத்த ஊக்கியாக செயல்படக்கூடிய அதிசிறந்த இறைவனால் படைக்கப்பட்ட காய்களையும் கனிகளையும் அப்படியே வைத்து ஆராயாமல், பகுக்காமல், வேக வைக்காமல், நோக வைக்காமல், அதை சாகடிக்காமல், உள்ளது உள்ளபடியே, இருப்பது இருப்பபடியே, அதிலே இருக்கக்கூடிய கனிம சத்துக்கள், தாது உப்புக்கள், விட்டமின்கள் எதுவும் வீணாகாமல் அப்படியே உங்களுடைய வாய்க்கும் குடலுக்கும் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருப்பது போல மிகச்சிறந்த இயற்கை உணவாக தயாரிச்சு உங்களோட பிளேட்ல நாங்க அடுக்கி வச்சிருவோம்.
மதியம் நேரம் என் கண்ணு முன்னாடி உட்காந்து சாப்பிடுவீங்க. எப்படி சாப்பிடணும்னு நான் கற்றுக் கொடுப்பேன். குணமாக்கும் கலை இலவச பயிற்சி, ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி நேரடி பயிற்சி. என் கண்ணு முன்ன இருப்பீங்க. அற்புதமான பயிற்சி, இலவச பயிற்சி. அந்த குணமாக்கும் கலை பயிற்சியில ஸ்பெஷல் 2. ஒன்று உணவு, ரெண்டாவது நான் தான், வேற யாரும் இல்லை, நான் தான் ஸ்பெஷல். நான் சொல்லித்தரக்கூடிய யோக முறைகள், பயிற்சி முறைகள், உணவு முறைகள் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தருவேன். மொத்தம் எத்தனை ஸ்பெஷல் அங்கே? எத்தனை? ரெண்டா ஒன்னா சொல்லுங்க எல்லாரும், எல்லாம் வரலிட்டு சொல்லுங்க பாப்பா. மொத்தம் அங்கே ஸ்பெஷல் 2. ஒன்று என்ன? உணவு. உணவு. ஒன்று என்ன? உணவு. இன்னொன்று என்ன? நான் தான். ரெண்டாவது நான் தான், நான் தான், நான் தான், நான் தான். அப்போ பயிற்சிக்கு வாங்க, அத்தனை பேருமே வாங்க. மிக சிறப்பான பயிற்சியாக இருக்கும். பயிற்சிக்கு வரக்கூடிய நபர்கள், நம்ம பயிற்சியை கடைபிடிக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி ஒன்று, பொதுவான ஒரு கேள்வியா இருக்கு. அது எப்படி இயற்கை உணவு மூலமா நீங்க எல்லாரையும் குணப்படுத்துறீங்க, குணப்படுத்தவே முடியாதுங்கிற நபர்லாம் குணப்படுத்துறீங்க அப்படின்னு என்னை கேட்குறாங்க. நான் உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன், நான் யாரையும் நேரடி சிகிச்சையும் பண்ணலை, நேரடியாக யாரையும் குணப்படுத்தவும் இல்லை, வரம் வாங்கி வந்த பெரிய அற்புத பகவானும் நான் கிடையாது. ரொம்ப சாதாரணம், சிம்பிளா சொல்றேன். இது வரைக்கும் நீங்க வீட்டில் காலை சாப்பாடு, இரவு சாப்பாடு, மதிய சாப்பாடுன்னு 3 நேரம் சாப்பிட்டீங்கல்ல, அந்த சாப்பாட்டில் உங்க பிளேட்ல உள்ள மெனுவை மட்டும் I change, அந்த மெனுவை நான் மாற்றி அமைக்கிறேன். உங்க தட்டில் இருக்கக்கூடிய உணவுப் பொருளை நீங்க இதுவரையும் சாப்பிட்ட இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை, பிரியாணி, நீங்க சாப்பிட்ட ஊத்தாப்பம், ஆம்லேட்டு, ஆஃப் ஆயிலு, நீங்க இதுவரையும் சாப்பிட்டு இருந்த ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, நீங்க இதுவரைக்கும் சாப்பிட்ட பன்னு, ரொட்டி, டீ, காஃபி, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், பருப்பு சாதம், புளி சாதம், லெமன் சாதம், இது வரைக்கும் நீங்க சாப்பிட்டீங்கல்ல, அது எல்லாம் உங்க பிளேட்லேருந்து அகற்றி விட்டு அப்புறப்படுத்தி விட்டு நான் புதுமையாக பாரம்பரிய இனிமையான உணவுகளை நான் உங்க தட்டிலே அடுக்கி வைக்கிறேன். இதனால் தான் உங்களுக்கு குணமாகிறது. உணவே மருந்து. நான் உங்களுக்கு தர்றதெல்லாம் உணவு. thendral மட்டும் எப்படி எல்லாரையும் குணப்படுத்துறாரு? thendral தரக்கூடிய உணவுகளை நீங்கள் நேர்மையாக சாப்பிடுகிற காரணத்தினாலே உங்களுக்கு குணமாகிறது. நான் குணப்படுத்தல, இறைவனும் இயற்கையும் தான் உங்களை குணப்படுத்துகிறது. இறைவனையும் இயற்கையையும் உங்கள் அருகில் வரச் செய்வது மட்டும்தான் என்னுடைய வேலை. நீங்கள் இயற்கையை விட்டு விலகி நிற்கிறீர்கள், நான் உங்களை இயற்கையின் அருகிலே போக வைக்கிறேன். இறைவனை விட்டு நீங்கள் விலகி இருக்கிறீர்கள், இறைவனையும் உங்களையும் நான் அருகருகே இணைக்கிறேன். இதுதான் என்னுடைய வேலை. இறைவனையும் இயற்கையையும் நான் உங்களோடு இணைத்தால் நீங்கள் சுகமாவீர்கள், உங்கள் உடல் சுகமாகும், மனம் சுகமாகும், அற்புதமாக ஆனந்தமாக இருக்கும் இடத்திலே பறக்கும் காற்றாடியை போல அதி அற்புத ஆனந்தமாக என்ன உடம்புல டிசீஸ் இருந்தாலும் அத்தனையும் குணமாகி ஆக சிறப்பான மனிதராக நீங்கள் மாறிப்பவர்கள். மிக பிரம்மாண்டமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்.
ஏப்ரல் 21 ஒரு நாள் வர சொல்றீங்களே, ஒரே நாளில் குணப்படுத்தி அனுப்பிடுவீங்களா? இல்லை, ஒரு நாள்ல அது அறிமுகம். நீங்க வருவீங்க, உங்களோட உடம்புல மனசுல என்ன பிரச்சனைன்னு நான் தெரிஞ்சுக்குவேன். உங்களுக்கு தகுந்த பயிற்சி முறைகளை நான் சொல்லி கொடுப்பேன். அந்த பயிற்சி முறைகளை நீங்கள் நான் சொல்லி கொடுத்த பிறகு நீங்கள் கடைப்பிடிக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் கடைப்பிடிக்க ஆரம்பித்து 48 நாளில் எல்லாமே சரியாக போயிடும். இப்போ ஒரு நாளில் சொல்லி கொடுத்தா அப்புறம் 48 நாள் நாங்கள் என்ன பண்ணுவோம்? 48 நாள் உங்களை ஆன்லைன் மூலமாக நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். இப்போ இதுக்கு தான் ஆன்லைன் கிளாஸ்ன்னு ஒன்று இருக்கே, அப்புறம் ஏன் நேரடியாக வரணும்? ஆன்லைன் கிளாஸ் வேற, நேரடி கிளாஸ் வேற. ஆன்லைனில் உள்ளதான் நேரடியாக வருமா? இல்லை, அது வேற, இது வேற. இப்போ இன்னைக்கு காலைல ஒருத்தர் என்கிட்ட டவுட் செஷனுக்கு வந்தார். இந்த கையை வந்து சரியாக செயல்படலை அப்படின்னாங்க. அப்போ வர்மாவில் இந்த தசை நார்கள் எப்படி இயங்குதுங்கிறத கண்டுபிடிக்கணும். ஒரு நாடி பார்த்தா தெரிஞ்சிடும், தசை நார்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஒருத்தர் வந்து கட்டவரலில் மட்டும் வெடிப்பாக இருக்குன்னாங்க. இதை ஆன்லைனில் எப்படி பார்க்கறது? அவங்கள டச் பண்ணி அவங்களுடைய நாடி நரம்புகள் எப்படி வருதுன்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? அப்போ நேரடியாக வந்தால் தான் முடியும். ஒருத்தர் என்ன சொல்றாரு, ஹீட் பாடி அப்படிங்கிறாரு. ஆன்லைனில் உட்காந்து என்ன ஹீட் பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ண வழி சொல்லுங்கிறாரு. ஹீட் பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வழி சொல்லிடலாம். ஹீட் பாடி, அதாவது டிசீஸ் பேஸ்டு டயட் சொன்னேன்ல, ஹீட் பாடிக்குன்னு ஒரு டயட் இருக்கு, அதை கொடுத்துருவோம். ஸ்பெசிஃபிக் டயட்டு கொடுக்க முடியாது. ஏன் ஸ்பெசிஃபிக் டயட்டு கொடுக்க முடியாதுன்னா அவர் உடம்பு ஏன் சூடானுச்சுங்கிறது தெரியணும்ல. தாட் ப்ரொமோஷன்ல பாடி சூடாகலாம், அவர் படு தூங்குறதுல சூடாகலாம், அல்லது மூச்சு சரியா விடாததுனால அவருடைய உடம்பு சூடாகலாம், அவருடைய இயக்கம் அதிகமா இருந்தா உடம்பு சூடாகலாம், மனோவேகம் இருந்தா உடம்பு சூடாகலாம், அவருடைய ராசி தனுசு ராசியோ சிம்ம ராசியோ இன்னும் சில ராசிகள் இருக்கு, ராசி அப்படி ராசியா இருந்தா அவருக்கு உடம்பு சூடாகலாம். பிளட்டு பாயில் ஆகிட்டே இருக்கும் சில பேருக்கு, அந்த அளவுக்கு ஒர்க்கில் இருப்பாங்க. இப்போ இதுல என்ன காரணத்தினால அவருக்கு வந்து பாடி வந்து இப்படி ஹீட்டாவே இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் ஸ்பெசிபிக் டயட் நம்ம கொடுக்க முடியும். அப்போ அந்த டயக்னோஸ்ன்னு சொல்லுவோம், உடலை பார்த்து ஆய்வு அறிதல்னு சொல்லுவோம். இப்போ என் கூட நிறைய இயற்கை மருத்துவர் இருக்காங்க. அப்போ மருத்துவர்கள்லாம் செக் பண்ணுவாங்க, ஓ இவருக்கு இப்படிதான் இருக்கா, இவரை இப்படி சரி பண்ணலாம் அப்படின்லாம் பார்த்து சொல்லுவாங்க. அப்போ ஒருத்தருடைய ஆலோசனையின் பேரில் உணவுகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு மிக சிறப்பாக உங்களை குணப்படுத்துறதுக்கான ஒரு அற்புதமான கலையை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு வசதியா இருக்கிறது தான் நேரடி பயிற்சி. ஆன்லைன்ல இருக்க வரைக்கும் நீங்க என்ன சொல்றீங்களோ சொல்றதுக்கு தான் நம்ம டயட்டு கொடுக்க முடியும். நேரடி அப்படின்னா உங்களுக்கு ஆக்சுவலி உடம்புல வாதமா பித்தமா கபமா அதை கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி உணவு பயிற்சிகளை உங்களுக்கு தர முடியும். இன்னும் சில பேர் என்ன கேட்குறாங்க, நீங்க வந்து மாத்திரையை நிறுத்த சொல்ல மாட்டேங்கிறீங்களே ஏன்?
வந்தோன்ன மாத்திரையை நிறுத்துறது என் வேலை இல்லை. வாழ்க்கை முழுக்க மாத்திரை சாப்பிடாம ஒருத்தனும் இருக்கணும், அதுதான் என்னோட வேலை. நீங்க டயட்டு உள்ள நுழைஞ்சோடனே மாத்திரையை நிறுத்துறது தப்பு. டயட்லேருந்து நுழைஞ்சோடனே மாத்திரையை நிறுத்துறது தப்பு. இப்போ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, கல்யாணம் பண்ணி வந்த அன்னையிலேருந்து இனிமே நீ புகுந்து பிறந்த வீட்டுக்கு உங்க அப்பா அம்மா பார்க்கவே கூடாதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு ஓராண்டு 2 ஆண்டுகள் வரைக்குமே அந்த பொண்ணு அடிக்கடி அந்த தான் பிறந்த வீட்டுக்கு அப்பா அம்மா பார்க்க அடிக்கடி போயிட்டு போயிட்டு வருவாங்க, போய் வருவாங்க. அவங்கள அழைச்சிட்டு போகணும், அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும். உடனே எப்படி துண்டிக்க முடியும்? ஒரு பஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடுற பஸ்ஸில் லைட்டாக ஸ்லோவில் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள நுழையும் போது இறங்குறீங்க, அந்த பஸ்ஸோட வேகத்துக்கு போய் தான் இறங்கணும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நின்னீங்கன்னா கீழே விழுந்துருவீங்க. எந்த ஃபேனும் சுவிட்சை ஆஃப் பண்ணோன்னே, சுவிட்சை தட்டி விட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா, ஃபேன் ஆஃப் பண்ணீங்கன்னா சுற்றின வேகத்துக்கு மெதுவாக சுற்றி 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 தான் நிற்கும், உடனே நிற்காது. அதே மாதிரி தான் உங்கள் மாத்திரையும் உடனே நிறுத்துனீங்கன்னா பாடி ஷேக் ஆயிரும், பாடி டிஃபர் ஆயிரும், உடம்பு மைண்டு அதை ஏற்றுக்காது. மாத்திரையை நிறுத்துறது கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தணும். எப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தணும்னா பலம் வந்த பிறகு, ஸ்ட்ரென்த் கிடைச்ச பிறகு, தெம்பு வந்த பிறகு, உற்சாகம் ஊறிய பிறகு, ரத்தம் ஊறிய பிறகு, மென்டலி பிசிக்கலி உங்களுடைய பாடி ஃபிட்னஸ் மைண்ட் ஃபிட்னஸ் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா உணவுகள் எடுத்து, நான் சொல்லக்கூடிய பயிற்சிகள் எடுத்து, அனைத்து பயிற்சிகளையும் கடைபிடிச்சு உடம்பு ஊறி தேறி தெம்பா வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நீங்கள் உணரும் பொழுது அதன் பிறகு சிறுக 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 மருந்தை குறைக்கலாம் நீங்கள். அல்லது மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று மருந்துகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து நாம 48 நாள் கழிச்சு மருந்தை மொத்தமாக விடலாம். அது வரைக்கும் விடக்கூடாது, உடனே விடப்படாது. நீங்க பல பல அறிஞர்களினுடைய பேச்சை கேட்டுட்டு எதுக்கு சர்க்கரைக்கு மாத்திரை, எதுக்கு தைராய்டுக்கு மாத்திரை, எதுக்கு சரவாங்கிக்கு மாத்திரை, எதுக்கு கிட்னி கல் வலிக்கு மாத்திரைன்னு உடனே நிறுத்தினீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். கிட்னி கல் முழுவதுமாக கரைந்து போன பிறகு அல்லது பாதிக்கு மேல் கரைந்த பிறகு மருந்தை குறைக்க வேண்டும். தைராய்டு என்பது குறையுதா, மருந்தை குறைக்கணும். மருத்துவரே குறைப்பாரு. 100 mg இருப்பீங்க, நம்ம டயட்டை ஃபாலோ பண்ணுங்க, 50 mg மாற்றுவார். அதுக்கப்புறம் 25 mg ஆகும். அதுக்கப்புறம் அவரே மொத்தமாக இல்லைன்றவாரு. நல்லா இருக்கிறீங்கம்மா, சூப்பர்மா, அருமைம்மா, வெரி குட் அப்படின்னு சொல்லுவார் மருத்துவர். அருமைன்னு சொல்லுவார் மருத்துவர். மருத்துவர்கிட்ட போய் செக் பண்ணுங்க, அவரே சொல்லுவார், சந்தோஷப்படுவார் அவர். உங்களை போல டயட்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் குணமாகறீங்க. மருத்துவர் என்ன ஆச்சரியமா சொல்லுவாருன்னா, நான் எத்தனையோ பேரை உணவை ஃபாலோ பண்ண சொல்றேன், யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க, ஆனால் நீங்கள் நல்ல ஒரு டயட்டை எடுத்து நல்ல நார்மலுக்கு கொண்டு வந்துட்டீங்களே, இதே மாதிரி நல்லா இருங்கன்னு சொல்லுவார். ஒரு நேரம் சமையல் உணவு எடுங்க, ஒரு நேரம் இயற்கை உணவு எடுங்க, இரவு நேரம் இல்லாம பண்ணுங்க இரவு நேர உணவு, அல்லது இரவு நேர உணவை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிருங்க, இரவு நேர உணவை குறவா எடுங்க. இதை லைஃப் டைம் ஃபாலோ பண்ணுங்க. காலரை தூக்கி விட்டு கெத்தா வாழலாம். யம பகவான் உங்க வீட்டு பக்கம் வரவே மாட்டாரு. சக்சஸ், வெற்றி தான். எந்த நேரமும் பிரமாதமா இருக்கலாம், அருமையா இருக்கலாம், அருமையா இருக்கலாம்.
இன்னும் சில பேர் என்ன பண்றீங்க, கடுமையான கொடுமையான வியாதிகளை வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து உட்காந்துட்டு இன்னைக்கே சரி பண்ணுங்க, எனக்கு இப்பயே வலி போகணும், இப்பயே அது போகணும், வலி உயிர் போகுது, எனக்கு அரிக்குது உடம்பு, அப்படி ஆகுது இப்படி ஆகுது. உங்க வேதனை எனக்கு புரியுது, உங்க வேதனை வேதனை தான், உங்களுக்கு கஷ்டம்தான். என்கிட்ட இருக்கிற ஆயுதம் என்ன தெரியுமா? ஒரு பிளேட்டு, அதுல ஃபுட்டு. இதை வச்சு உடனே வலி எப்படி சரி பண்றது, உடனே அரிப்பு எப்படி சரி பண்றது? ஒரு செகண்ட்ல என்ன பண்ண முடியும்? முடியாது, வாய்ப்பு இல்லை, முடியாது, உடனே முடியாது. அதுதான் சொல்றேன். மருந்தோ மாத்திரையோ இது வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்களா? அந்த அரிப்போ வலியோ வேதனையோ இருக்கா? மருந்தோ மாத்திரையோ எடுத்து சரி பண்ணிக்கிட்டீங்களா? சரி பண்ணுங்க. எனக்கு தூக்கமே வரல, டயட் கொடுத்து என்னை உடனே தூங்க வைங்க அப்படின்னா நான் என்ன உங்க பெத்த தாயா மடியில போட்டு படுக்க வச்சு தாலாட்டு பாடி உங்களை தூங்க வைக்கிறதுக்கு முடியுமா? அது கொஞ்சமாச்சும் யோசிக்கணும்ல. இது நாள் வரைக்கும் தூக்கம் இல்லை, 25 வருஷமா தூக்கம் இல்லாம தூக்கத்துல டிஸ்டர்ப் ஆகுறீங்க. வந்து என்னைய பார்த்த உடனே அன்னைக்கு அப்படியே இப்பவே தூக்கம் வரணும், அதுக்கு நான் டயட் கொடுக்கணும். எப்படி முடியும்? எப்படி முடியும்? குறைஞ்சது 15-16 நாளாவது ஆகும். நம்ம உணவுகளை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அது உடம்புக்குள்ள போய் உடலமைப்பை மாற்றம் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். அப்போ உங்க டயட் என்ன, ஸ்லோ ப்ராசஸா? ஆமா, ஸ்லோ ப்ராசஸ் தான். அப்போ உங்க டயட்ல உடனே குணமாவாதா? ஆமா, குணம் ஆகாது. என்னப்ப ஆவாதுங்க. வந்தா வாங்க, வராட்டி போங்க. எங்க வந்தா வாங்க, வராட்டி போங்க. என்னப்பா? ஆமாங்க, லேட் ஆகுங்க. உடனே ஆவாதா? இம்மீடியட்டா ஆவாதுங்க, முடியாது முடியாது. என்னப்பா முடியாது? என்ன அப்படி சொல்றீங்க முடியாதுன்னு? என்ன அப்படி சொல்றீங்க? ரொம்ப ஆக்ரோஷமா சொல்றீங்க. என்ன ஆக்ரோஷமா சொல்றேன்? உண்மையே சொல்றேன், முடியாது. உணவு எடுத்தோம்னா அது உடம்புல போய் 48 ஹவர்ஸ்ல இருந்து 48 டேஸ் ஆகும். உடம்புல வாயில போற உணவு அன்ன ரசமாகி, அன்னரசம் வயிற்றுக்கு போய் அது அதுக்கப்புறம் செரிமானங்களை இந்த ஃபுட் பைப்புக்கு போகணும், இரைப்பைக்கு போகணும், அதில் அமிலம் கலக்கணும், டியோடினம் சிறுகுடல் வழியாக உணவை தள்ள ஆரம்பிக்கணும். அங்கே போய் செரிமானம் நடந்து உணவு குழல், அந்த உறிஞ்சு குழல்கள்லாம் இருக்குது. அந்த உறிஞ்சு குழல்கள் வந்து குடல் உறிஞ்சிகள், அந்த உறிஞ்சு குழல்கள் மூலமாக நிறைய சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு எஞ்சிய சக்கைகள் பெருங்குடலுக்கு போய் பெருங்குடல்லையும் மிச்ச செரிமானங்கள் நடந்து அங்கேயும் மிச்ச சக்திகள் உறிஞ்சப்பட்டு அது மலமாக வெளியே தள்ளப்பட்டு சாப்பிட்ற சாப்பாடு சத்துக்களாக அசத்துக்களாக பிரிஞ்சு அது உடம்புல ரத்தத்துல போய் கலந்து ரத்தத்துல கலக்கப்பட்டது அதுக்கப்புறம் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை ஸ்பேர் பார்ட்ஸுக்கும் தனித்தனியாக பங்கு வச்சு அந்த ரத்தம் கொண்டு போய் அங்கங்கே செட்டில் பண்ணி கொடுத்து இப்படியெல்லாம் ப்ராசஸ் நடக்க 48 ஹவர்ஸ்லேருந்து 48 டேஸ் ஆகும். 48 நாள் ஆகும். 48 நாள் ஆகும் இந்த ப்ராசஸ்.
இந்த 48 நாள் ப்ராசஸ்க்கு முன்னாடி உங்களுடைய மொத்த உடம்பையும் கிளீனிங் ப்ராசஸ் பண்ணணும். செவருக்கு ஒருத்தரை பெயிண்ட் அடிக்க கூப்பிடுங்க, வந்தோன்னே பெயிண்ட் அடிச்சிருவாரா? அடிக்க மாட்டாரு. முதல்ல தாள் போட்டு, உப்பு தாள் போட்டு செவரை தேய்ப்பாரு, தண்ணி ஊற்றி கழுவி விடுவாரு, அதுக்கப்புறம் தான் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிப்பாரு. அது பெயிண்ட் உடனே அடிச்சிருவாரா? முதல்ல பட்டி அடிப்பாரு, முதல்ல பட்டி அடிச்சு அதுக்கப்புறம் அடுத்த கோட்டு கொடுப்பாரு, அதுக்கப்புறம் செகண்ட் கோட்டு, அதுக்கப்புறம் தேர்ட் கோட்டிங் தான் உண்மையான பெயிண்ட் அடிப்பாரு. எடுத்தோன்னே பெயிண்ட் அடிச்சிருவாங்களா? thendral diet ஸ்லோவா இருக்கு, கழிவு நீக்க பயிற்சி கொடுக்குறாங்க, அப்புறம் ப்ரீ டயட்டு கொடுக்குறாங்க, அதுக்கப்புறமா 40 டேஸ் கொடுக்குறாங்க. ஆமா, அப்படிதான் கொடுப்போம். அப்படி கொடுத்தா தான் உங்களை குணமாக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமா தான் குணமாக்க முடியும். ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு நல்ல ஏன் குணப்படுத்தணும்னு நான் கேட்கிறேன். ஏன் குணப்படுத்தணும்? லேட் ஆகுங்க, லேட்டா ஒரு நல்ல கத்து தான் கொடுக்கலாங்க. எங்க ஐஏஎஸ் ஆகிறது ஒரு நாள் ஆயிரலாங்க. எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ போகிற வரைக்கும் அது மாச கணக்கில் ஆகணும்னு வைங்க. ஐஏஎஸ் போஸ்டிங்னு உங்களுக்கு கொடுக்குறது எப்போ? ஒரு செகண்டில் கொடுத்துருவாங்க. ஐஏஎஸ்ஸாக வாழ்றது எவ்வளோ நாள் ஆகும்? உயிர் உள்ள வரைக்கும் ஐஏஎஸ்ஸாக இருக்கணுமா இல்லையா? கலெக்டராக பதவியில் இருக்கணுமா இல்லையா? அந்த அந்த ஆக்ஷன், அந்த ப்ராசஸ் எவ்வளோ இருக்கு. டயட்டில் சேர்றது ஒரு செகண்ட் நீங்கள் சேர்ந்துடலாம். குணமாக்குறதுக்கு எனக்கு 4 8 48 நாள் எனக்கு நீங்கள் முழுசாக கொடுக்கணும். எனக்கு இடையில விருந்து வருதே, நான் போய் சாப்பிடலாமா? தின்னுக்கங்க. மறுநாள்லேருந்து முத நாள் டயட்டா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. முத நாள் டயட்டா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, நாங்கள் போய் சாப்பிட்டே ஆகணும், எங்களுக்கு கறி குழம்பு வச்சு கொடுக்குறாங்க, பக்கத்து வீட்டில் மீன் குழம்பு வச்சு கொடுக்குறாங்க, ஒரே ஒரு தடவை உங்க டயட்ல நான் இடையில ஸ்கிப் பண்ணிட்டு ஒரே ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாமா? நல்லா மூக்கு முட்டை தின்னுங்க. புல்ட்ரோசரை அதில் வச்சு கொண்டு வந்து சோத்தை அள்ளி நீங்க மல்லாக்கப்படுத்திக்கிட்டு வாயை ஆன்னு திறந்துக்கிட்டு சோத்தை கொட்ட சொல்லுங்க. வாய்க்குள்ள கொட்டி தின்னு முழுங்குங்க. இப்ப யாரு வேணாம்னா நல்லா தின்னு முழுங்குங்க. டயட்டு மறுநாள்லேருந்து டே 1 ஆரம்பிச்சு. இப்போ 39 நாள் நம்ம டயட்டு ஃபாலோ பண்றீங்க. திடீர்னு ஒரு நாள் பக்கத்து வீட்டில் விருந்து பத்திரிக்கை வருது, போய் கறியும் மீனும் முட்டையும் அடிச்சு பொறிச்சு உள்ள வச்சு தள்ளுறீங்க. எனக்கு போன் அடிப்பீங்க, ஐயா நான் சாப்பிடலாமா ஐயா, ஐயா ஐயா பிளீஸ் ஐயா, ஒன் டே ஐயா, பக்கத்து வீட்டுல பெசல் விருந்து ஐயா, நான் சாப்பிடலாமா ஐயா? நல்லா தின்னுங்க. மூக்கு முட்டை அத்தனையுமே அண்டா அண்டாவை கொண்டு வந்து நல்லா அந்த எண்ணெய் ஆட்டுவாங்கல்ல உலக்க மிஷின் வச்சு, அதுல ஆட்டி உங்க தண்ணி டேங்கில போட்டு ஒரு பெரிய குழாயா போட்டு போர் போடுற மாதிரி போர் சுவிட்சை போட்டு வாயில சோத்து சோத்து குழாயை சொருவிக்கிட்டு எல்லாத்தையும் அப்படியே வாயில இறக்குங்க. யாரு வேணாம்னா எல்லாத்தையும் வாயில இறக்கிக்குங்க. அப்படியே நீங்க மென்னுதிங்க கூட லேட் ஆகும் தலைவரை, மென்னுதிங்க கூட லேட் ஆகும். நான் சொல்றேன், இப்ப நீங்க என்ன உணவு குழாய் சொல்றீங்க, உணவு குழாயில சோத்து குழாயை சொருவிருங்கிற, ஸ்ட்ரைட்டா சொருவிருங்க. வாட்டர் டேங்கில மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சு சோத்தை பூரா அரைச்சு டேங்கில போட்டு நேரா சோத்து குழாயை கொண்டு வந்து உணவு குழாயில சொருவிட்டீங்கன்னா எவ்வளவு வேலை மிச்சம். நல்லா தின்னுங்க, நல்லா வாரி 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 முழுங்கவும். முழுங்கிய மறுநாள் முதல் நாள்ல கலந்துக்கங்க டயட்ல. அவ்வளவுதான், அவ்வளவுதான். நமக்கு 48 நாள் ஃபாலோ பண்ணணும். அது உங்க உயிர் இருக்கிற வரைக்கும் நீங்க எப்ப வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
thendral diet 48 நாளா? 48 நாள் வேற எதுவுமே சாப்பிடக்கூடாதா? தம்பி அவ்வளோ கவலை இருக்குல்ல, போ, வேண்டாம் போ, போயா, யோ போயா, வேற எங்கேயாவது போயா, வேண்டாம். என்ன thendral, எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க, எல்லாரும் கெஞ்சுவாங்க, அதை பண்ணுவாங்க. நான் ஏயா கெஞ்சணும்? குணமாக போறது யாருக்கு தம்பி? குணமாக போறது யாருக்கு? யார் கெஞ்சணும்? நான் கெஞ்சணுமா? நான் ஏன் கெஞ்சணும்? எதுக்குன்னு கேட்கிறேன். நான் ஏன் மயில மேலே இறகு போடும் நான் ஏன் இருக்கணும்? இது ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? எது நியாயம்? ஒருத்தருக்கு உடல் சரியில்லை, உடல் முடியவில்லை, அவர்களுடைய உடல் நலத்திலே முன்னேற்றம் தேவை என்றால் அவர்கள் தேடி வந்து இந்த உணவு முறைகளை கண்டுபிடித்து நான் சொல்லக்கூடியதை அன்போடு பணிவன்போடு மிகச்சிறப்பாக கேட்டு அதை அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு தன்னுடைய உடலுக்கு ஒவ்வொருவரும் நன்மை செய்து கொள்ளும் விதமாக அனைத்து பயிற்சி முறைகளையும் அவரவர் மிக சிறப்பாக கடைபிடித்து அவரவர் தானே முன்னேறி அவரவர் தானாக அக்கறை அவர்களுக்கு வேண்டுமா? எனக்கு வேணுமா? நான் டயட்ல அக்கறையா இருப்பேன், உங்களை ஃபாலோ பண்ண வைக்கிறதுல அக்கறையா இருப்பேன், உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல அக்கறையா இருப்பேன். நீங்க சீட்டிங் பண்ணா, என்னை ஏமாத்துனீங்கன்னா, இடையில ஃபாலோ பண்ணாம சோத்த பொங்க வச்சு தின்னுகிட்டே கிடந்தீங்கன்னா, பொங்க சொத்தை அள்ளி முகரல அடிச்சுக்கிட்டு அள்ளி தின்னீங்கன்னா, வாயில இருக்கிற தொலை பத்தலன்னு காது வழியவன் அடிச்சு குத்தி இறக்குனீங்கன்னா, சோத்தால் அடிச்ச ஜென்மமா வாழ்ந்துகிட்டே கடந்தா, எந்த நேரம் பார்த்தாலும் தின்னுக்கிட்டு அண்டாக்குள்ள உட்காந்துக்கிட்டு பிரியாணியை தின்னுக்கிட்டு இருந்தா, எப்ப பார்த்தாலும் தின்னுக்கிட்டே இருந்தா, தீனி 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 தீனின்னு எங்க பார்த்தாலும் கடையில திங்கிறது, ஹோட்டலை பார்த்துட்டு அங்க உட்காந்து திங்கிறது, எப்ப பார்த்தாலும் தீனி தீனின்னு எமப்பாதக தீனியா தின்னா தின்னு தின்னு முழுங்கி கிடந்தா நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்? இத்தனைக்கு நான் வந்து உங்களுக்கு சிவப்பரிசியில் எப்படி செஞ்சு சாப்பிடலாம், பாரம்பரிய அரிசிகள் எப்படி செஞ்சு சாப்பிடலாம், கஞ்சி உணவுகள் எப்படி சாப்பிடலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு சமையல் உணவுல காய்கறிகளை எப்படி பொரியலாவெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம், இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் வேற ஏதாவது உணவுக்கு சீட்டிங்காக போனாலும் போவீங்கன்னு காலிஃப்ளவரில் உங்களுக்கு சொல்லித்தரேன். காலிஃப்ளவர் பக்கோடா மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரல இன்னும். பீட்ரூட்டு பொரியல், கேரட்டு பொரியல், காலிஃப்ளவரில் சாம்பார், வாழைப்பூ கூட்டு, வாழைத்தண்டில் கூட்டு, கீரை எல்லா வகை கீரையிலையும் உங்களுக்கு கூட்டு, புளிச்சக்கீரை தவிர மீதி எல்லா கீரையும் கொடுத்துருக்கேன். சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு தவிர மீதி எல்லா கிழங்குகளும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, சுக்குட்டி கீரை எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மிளகு தண்ணீர் சூப் எப்படி செய்யலாம் உங்களுக்கு சொல்லி கற்றுக் கொடுத்துருக்கேன்.
கஞ்சி உங்களுக்கு அருமையான மசாலா கஞ்சி பவிச்சா சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன். வெண்பொங்கல் சொல்லியிருக்கேன். இட்லி சொல்லியிருக்கேன் எப்படி செய்யணும்னு. இட்லி சொல்லி கொடுத்துருக்கேன். தோசை தவிர இட்லி எடுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இவ்வளவு விதிவிலக்குகள் உங்களுக்கு கொடுத்து, இவ்வளவு உணவுகளை உங்களுக்கு விதிவிலக்குகளாகவும் கொடுத்து, இதற்கு இடையிலே டயட் உணவுகளையும் கொடுத்து, நல்ல நேர்த்தியான உடம்புக்கு திடகாத்திரமான சக்திகளை பெருக்கக்கூடிய உணவுகளையும் இதுக்கு இடையிடையே இடை உணவாகவும் கொடுத்து உங்களை எனர்ஜெட்டிக்கா கொண்டு வந்து உட்கார வைக்கணும்னு நான் முயற்சி எடுத்து உங்களுக்கு கொடுத்தால் நீங்கள் அதையெல்லாம் கடைபிடிக்க முடியாது என்று சோத்து பண்டாரமாக தெரு வீதிகளில் இருக்கக்கூடிய கடைகளிலே போய் சோத்து முட்டியாக சோத்தை தின்னால் வெந்ததை தின்னு விதி வந்து சாவேன் என்று மீண்டும் மீண்டும் சோத்துக்குள்ள போய் கிடந்தா யார் என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? பண்ண முடியாது, பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் குணமாக முடியும். அது என்ன ஸ்லோ ப்ராசஸ், thendral diet அப்படி என்ன ஸ்லோ ப்ராசஸ்? உங்க உடம்ப ஒரு நாள்ல வளர்த்தீங்களா? மாட்டினீங்களா பேண்ட்டை? எனக்கு பதில் சொல்லுங்க. எனக்கு பதில் சொல்லுங்க. உங்கள்ட்ட கேட்குறேன் கேள்வி. உங்க உடம்ப ஒரு நாள்ல வளர்த்தீங்களா இல்ல பல நாள் வளர்த்தீங்களா? சொல்லுங்க எனக்கு. என்ன பாத்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஒரு நாள் வளர்த்தீங்களா பல நாள் வளர்த்தீங்களா? பல நாள் தானே வளர்த்தீங்க. சரி, உங்க உடம்புல ஒரு சக்கரை வியாதியோ தைராய்டோ ஏதோ சம்திங் என்னமோ ஒரு டிசீஸ் இருக்குல்ல, என்னமோ சம்திங் கொலஸ்ட்ராலோ அதுவோ இதுவோ இருக்குல்ல, ஒரு நாள்ல வளர்ந்துச்சா ரொம்ப நாள் வளர்ந்துச்சா சொல்லுங்க எனக்கு. என்ன பாத்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? உடம்பு தொப்பையானுச்சு நீங்க, உடம்புல சக்கரை வியாதி இருக்குங்கிறீங்க. உங்களை தான் கேட்டேன், ஒரு நாள்ல ஆணுச்சா பல நாள்ல ஆணுச்சா? பதிலு பல நாள், பல நாள். இங்க பாருங்க, கடந்த 10 ஆண்டுகளாக உங்களுக்கு என்ன வியாதி இருந்தாலும் சரி, அது கடந்த 10 ஆண்டுகளினுடைய பெருக்கம். நீங்க மட்டும் கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு வளர்க்கலாம், நீங்க மட்டும் கொஞ்சம் கொஞ்சமா வியாதியை வளர்க்கலாம், நான் கொஞ்சம் கொஞ்சமா வியாதியை குறைக்க கூடாதா? என்ன நியாயம்னு கேட்கறேன். என்ன நியாயம்? என்ன நியாயம்? என்ன நியாயம்? என்ன பார்த்து சொல்றீங்க? ஒரு நாள்ல குணப்படுத்து. உங்களுக்கு என்ன ஒரு நாள்ல வளர்ந்துச்சு உடம்பு? 25 வருஷம், 30 வருஷம், 40 வருஷமா வளர்த்த உடம்பு இது. நியாயம் வேண்டாம், ஒரு நியாயம். சாரே கொன்னு களையும், சாரே கொன்னு களையும். என்ன பேசுறீங்க பேச்சு? எல்லாரும் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. உங்க கேள்விக்கு இல்லை, ஒன்றும் மிரண்டுறாதீங்க, மிரண்டுறாதீங்க, பயந்துடாதீங்க. நீங்க சொல்றேன் உங்களுக்கு, நான் வந்து நீங்க மக்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். 21ஆம் தேதி நேரடி பயிற்சி இருக்கு, வாங்க எல்லாரும் Sivakasi க்கு வாங்க. உங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் வர சொல்லுங்க. லீவு நாள் தான் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், பள்ளி நாட்கள், விடுமுறை தினங்கள், எலெக்ஷனும் முடிஞ்சு வருது. எலெக்ஷன் வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 19, எல்லாரும் போய் வாக்கு செலுத்துங்க. ஏப்ரல் 20 சனிக்கிழமை, ஏப்ரல் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு பயிற்சி நடக்குது. நேரடியாக வந்து கலந்துக்கங்க. அதி அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சியினுடைய முக்கியத்துவமே என்னன்னா, உங்கள் எல்லாரையும் குணப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கியத்துவமே. குடும்பத்தோட வாங்க. யூடியூப்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணுங்க, உடனே எடுப்பாங்க, பேசுவாங்க, புக் பண்ணிட்டு வாங்க. நல்லது நடக்கும்.